சங்கீதம் உண்டானது, சந்தோஷம் உருவாகுது. அந்தாதி என்பது அபிராமி பாடலே, அங்குண்டு அழகான தமிழ் மொழியின் பதங்களே. அன்றாடம் அதை பாடி வருகின்றார் பலரே, நன்றாக கிடைக்கிறது அபிராமி அருளே. செந்தூர தேவியே மங்காத ஜோதியே சங்கீதமுண்டானது, சந்தோஷம் உருவாகுது. பாதாரவிந்தமே பக்தர்க்கு சொர்க்கமே, பரிவோடு உனை வணங்க பறந்தோடும் சோகமே. மாதாவினை தரும் பொருள் யாவும் ஔடதம், மகராசி உன்வதனம் அதிகாலை பங்கஜம். செந்தூர தேவியே மங்காத ஜோதியே சங்கீதமுண்டானது, சந்தோஷம் உருவாகுது. தாயாக வாழ்கிறாய் நாம் உனக்கு பிள்ளைகள், தவநிலையில் அமர்கிறாய் தீர்கிறது கவலைகள். சூலாயுதம் ஏந்தி நிற்கின்றாய் தினசரி, நாலாபுறமும் நோக்கி அருள்கின்றாய் சங்கரி. செந்தூர தேவியே மங்காத ஜோதியே சங்கீதமுண்டானது, சந்தோஷம் உருவாகுது. நீ நிற்கும் இடம் எங்கும் சந்தனமே மணக்குது, நீங்காத உன் நினைவால் நம் சிந்தை மயங்குது. தாயுந்தன் தேசிக்காய் உலகெங்கும் போகுது, நோயென்ற ஒன்றை அது பொய்யாக்கி நிலைக்குது. செந்தூர தேவியே மங்காத ஜோதியே சங்கீதம் உண்டானது, சந்தோஷம் உருவாகுது.
ஓம் சக்தி. நன்றி. தந்த சந்தர்ப்பம், அதாவது முதலாவது சந்தர்ப்பம் இசைத்தட்டில் பாடும் சந்தர்ப்பத்தை வழங்கிய பொழுது அப்பொழுது இடம்பெற்ற பாடல் 2017 என்று நினைக்கின்றேன். அந்த ஆண்டில் வெளியான இசைத்தட்டில் இந்த பாடல் இடம்பெற்றது. உண்மையில் இன்று என்னவோ தெரியவில்லை, எனக்கும் சற்று கவலையாக இருக்கின்றது. குரல் சற்று ஒத்துழைக்கவில்லை போல் தெரிகின்றது. அவ்வளவு திருப்தியாக எனக்கு இல்லை. இருந்தாலும் பாடுகின்றேன். அம்மாவின் ஆசியும் அருளும் கிடைக்கட்டும். சொல்லாலே உன்னை பாட தெரியவில்லை, என்ன சொன்னாலும் உன் பெருமை முடியவில்லை. சொல்லாலே உன்னை பாட தெரியவில்லை, என்ன சொன்னாலும் உன் பெருமை முடியவில்லை. சொல்லாலே உன்னை பாட தெரியவில்லை. வேப்பிலையால் அடித்திடுவாள் நோய் நீங்கிடும், நல்வார்த்தைகளை பேசிடுவாள் மனம் மகிழ்ந்திடும். பார்த்திடுவாள் மறு நிமிடம் இருள் விடிந்திடும், எம்மை வாழ்த்திடுவாள் சீக்கிரம் நல் வாழ்வமைந்திடும். சொல்லாலே உனை பாட தெரியவில்லை, என்ன சொன்னாலும் உன் பெருமை முடியவில்லை. சொல்லாலே உனை பாட தெரியவில்லை. ஓம் சக்தி. நன்றி. இந்த வேளையில்.